அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. லாஹூத் எனும் தலம் சிறு குழந்தைக்கு சமமானது. நாசூத் வாலிபனுக்கு சமமானது. யாவுமிருந்தும் யாதொன்றும் விளங்காதபடி ஏக இருளாயிருக்கின்ற தானத்தை காரணம் என்றும், எவன் அந்த இருளினூடே பார்க்கின்றானோ அவனை மகா காரணம் எனவும் நாம் அழைப்போம். இன்சான் பலமானவன். பழத்தினுள் உள்ள வித்து தன்னை பலவந்தமாய் மறைத்து கொண்டது. அவ்வித்துக்களில் இரண்டொன்று அந்த பழத்தையே உடைத்து கொண்டு வெளியில் வந்து ஹஸ்தை பகிரங்கமாக பிரஸ்தாபிக்கின்றது. அப்போதே அனல் ஹக், நானே பரிசுத்த ஹக்காகிய அல்லாஹ் என்னும் உயர்ந்த கருத்து மனிதனாகிய பழத்திலிருந்து வெளியாகின்றது. அவ்வாறு மறைக்க முடியாது வெளியாகும் போதே அறியாத மூட மனிதன் அவனை பலவாறு துன்புறுத்தி இழிவுபடுத்த முயல்கிறான். இவ்வாறே மன்சூருல் ஹல்லாஜ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் துன்புறுத்தப்பட்டார்கள். அதனால் இந்த உண்மை ஞானம் உலகிலிருந்து அழிந்துவிட்டதா? இல்லை, உண்மையிலேயே இல்லை, அழியப் போவதில்லை. மன்சூருல் ஹல்லாஜ் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர் போல் இன்னும் ஆயிரக்கணக்கானோர் தோன்றுகின்றனர், அதே பணியை தொடர்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.